சத்யராஜ் வந்து இப்போ தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. தலைவர் நடிக்கும் கூலி படத்தில் சத்யராஜும் நடிக்கிறார் அப்படிங்கிற விஷயம் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சத்யராஜ் சமீபத்திய பேட்டியில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, நான் வந்து Rajini சார் கூட ஒரு 7-8 படங்களில் நடிச்சிருக்கேன். மூன்று முகம் படத்துலேருந்து இப்போ கூலி படத்தில் நடிச்சிட்ருக்கேன். கூலி படப்பிடிப்பு தளத்தில் வந்து நாங்கள் ஃப்ளாஷ்பேக் மெமரிஸ்லாம் பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அது வந்து ஒரு ரொம்ப நல்ல அனுபவமாக இருந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு 70 வயசு அப்படின்ன உடனே Rajini சார் வந்து ஷாக் ஆகிட்டார் அப்படின்னு சத்யராஜ் வந்து அந்த இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. இதுதான் தலைவரோட குணம். அதாவது சத்யராஜுக்கும் தலைவருக்கும் இடையே நடந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தலைவர் சத்யராஜ் பற்றியெல்லாம் பெருசாக எதுவும் பேச மாட்டார். ஆனால் சத்யராஜ் வந்து தலைவரை பற்றி நிறைய இடங்களில் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவருக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கிற ஒருத்தருக்கு கூலி படத்தில் ஒரு வாய்ப்பு கொடுக்கறதோடு மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட பேசும்போதும் கூட எவ்வளோ சகஜமாக இயல்பாக அவங்கள வந்து இவ்வளோ ஒரு சந்தோஷப்படுத்தியிருக்கார் அப்படின்னா அது தலைவரால் மட்டும்தான் முடியும். இந்த பக்குவம் அப்படிங்கிறது ஞானிகளுக்கான பக்குவம். தலைவரே ஒரு மிகப்பெரிய ஞானி தான். தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.